chennai erukkancherry பகுதியில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதால் பொதுமக்கள் நோய் தொற்றுக்கு ஆளாகியுள்ளனர். chennai kodaingiyur ஐ அடுத்துள்ளது erukkancherry Rajiv Gandhi நகர். இந்த பகுதியில் ஓடும் கூவம் ஆற்றில் தடுப்புச் சுவர் கட்டுவதற்காக பொக்லைன் இயந்திரம் மூலம் பள்ளம் தோண்டப்பட்டபோது குடிநீர் கொண்டு செல்லும் குழாய்களில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த உடைப்பின் காரணமாக குடிநீர் குழாயிலிருந்து நீர் வெளியேறுவதுடன் கழிவுநீர் குடிநீரில் கலக்கிறது. அங்குள்ள வீடுகளுக்கு குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதால் அதனை பயன்படுத்த முடியாமல் பொதுமக்கள் அவதிப்படுகின்றனர். சுகாதாரமற்ற குடிநீரால் கொசு தொல்லை அதிகரித்துள்ளதுடன் நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது.
மூணு மாசமாக தண்ணி இதே மாதிரி இருக்குதுங்க. குடிக்கிற தண்ணி எங்களுக்கு வர மாட்டேன்னுது. இந்த மாதிரி தேங்கியிருந்தா கொசு நிறைய கடிக்குது. குழந்தைங்களுக்குலாம் உடம்பு சரியில்லாமல் ஆகுது வீட்டில். இந்த காவா தண்ணி வேறு அப்படியே கலந்தே வருது. நாங்கள் எவ்வளோ போயிட்டு ஏஐக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறோம், அவர் வந்து என்னான்னு பார்க்க மாட்டேன்றாங்க. இங்கே ஒரு தடுப்பு சவர் போடுறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி தண்ணி கலந்து கலந்து வருது, ஒரே நாற்று அடிக்குது.
நாங்கள் ராஜீவ்காந்தி நகரில் இருக்கோம். மெட்ரோ வாட்டரில் சாக்கடை தண்ணி கலந்து எங்கள் வீட்டுக்கெல்லாம் வருது. அதனால் ரொம்ப கொசு தொல்லையாக இருக்குது. குடிக்கிற தண்ணி நாற்றடிக்குது. எந்த வேலையும் செய்ய முடியல. பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. குழந்தைங்களுக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
காவாக்கு பிரிட்ஜு கட்டிட்டு வராங்கங்க. அதனால் வந்து செவர் எழுப்புறாங்க. அந்த செவர்னால கொக்கி வண்டி போட்டு பள்ளம் தோண்டினாங்க. அந்த பள்ளம் தோண்டுனதில் வந்து பைப்பு உடஞ்சிருச்சு போல இருக்குது. உடையவே என்ன ஆகுதுன்னா தண்ணி லீக் ஆகுது. காவா தண்ணியும் சேர்ந்து ஒன்றா லீக் ஆகிட்டு இருக்கு. இதனால் என்ன ஆகுதுன்னா ஏரியா ராஜீவ் நகருக்கு தண்ணியே வர மாட்டேங்குது. நாங்கள் இந்த தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கோம். இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா நாங்கள் எங்கே போகிறது? இதுக்கு அதிகாரி அதிகாரிங்க நடவடிக்கை சீக்கிரம் எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேங்க.